எல்லாம் உடம்புக்கு முடியல, என்னால் மூச்சு கூட விட முடியாம சளி வேற தொண்டையை மூக்கையும் அடைச்சிக்கிட்டு இந்த உடம்புல தீயா சுடுதுல காய்ச்ச. என்ன ரெண்டு நாள் படாத பாடு படுத்திட்டு இதில் தலைப்பாறை வேற, தலைதியில ஏதோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. இதுல உங்க அநியாயம் வேற போன மயிறு செத்தா சொல்லுதம்ல, வந்து மாலையை போட்டு போங்க. அடைக்க அடுத்தவனுக்கு பாடை கட்டையும் திதி கொடுக்க எந்த அலைதானுங்க. ஒளிஞ்சு போய் அலமண்ட காணுங்க. எல்லாம் அரளிக்கோட்டை அரைச்சி உங்க ஆத்தாளுக்கு ஊத்துல, உங்க அப்பனுக்கு ஊத்து. உன்னை பெத்த உடனே கள்ளிப்பால் ஊத்து கொல்லாம உன்னை விட்டு வச்சிருக்கா பாரு உங்க ஆத்தா. அவளுக்கு அரளிக்கோட்டை அரைச்சி நல்லா மைய அரைச்சி ஊத்து அவ வாயில, அவ சோழிய முடி. அதனாலதான் இந்த குசும்பு பண்ணிக்கிட்டு இருக்கல குசும்பு. அது எவ்வளவு கொரோனா கொரோனா உன் கொட்டைக்கு வரும்ல கொரோனா வந்து சேருதானுங்க பாரு. இவனு வந்து குசும்பு உடம்புக்கு பாரு குசும்பு. உடம்பு சரினா ஒரு நல்ல எழுத மாட்டாங்க. அதை குடி இதை குடி மோண்டு குடி காலையில விட்டே குடின்னுக்கிட்டு. உடம்புக்கு முடியலைன்னு சொன்னேன், இன்னும் காங்கலியான்னு பார்த்தேன். என்ன போட்டானுங்க கண்ணீரஞ்சலி. சற்று முன்னு கணேசன் காலமானார். வருத்தத்துடன் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். இவன் இந்த வேலை பார்த்து வச்சிருக்கான், போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கான். இன்னொருத்தன் இன்னொரு வேலை பார்த்து வச்சிருக்கான், அதை பாருங்க. கட்டை அடுக்கி படுக்க போட்டாச்சு, மேல மேலதாலும் கீழே ஒப்பாரி. இந்த உலகத்திலே அதிகமா பாடை கட்டினது எனக்காத்தான் இருக்கும். நான் உயிரோடு இருக்கும் போதே இத்தனை பாடை, செத்த பிறகு ஒருத்தர் கூட வரமாட்டான்னு நினைக்கிறேன். இல்லை உங்களாம் வேற வேலை மாரி இல்லையாங்களே, எங்கேயாவது வெட்டியா வேலைக்கு போய் சேருங்களே. சுடுகாட்டில் இருக்க ஆள். காவல்துறை கவனத்திற்கு, இந்த கவட்ட கருவாயன் பொது தளத்துல ஆபாசமான பதிவு விட்டுக்கிட்டு இருக்கான். சிறு குழந்தையில கெடுக்கும் விதத்திலே இவனை உடனே கைது செஞ்சு உள்ள கொண்டு போய் சாகும் வரை தூக்கிலிடவும். தூக்கிலிடணுமா? இல்லை யாரில் ஆபாசமான பதிவு போட்டிருக்கா? நான் தோட்டத்தில் வந்து வெறும் சட்டியோட தான் நின்று வேலை பார்ப்பேன், பார்த்துக்க. வெறும் சட்டியோட நின்று தமிழ வேலை பார்ப்பேன். உன் கண்ணுக்கு அது கண்ட கண்ட இடத்த பார்த்தா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீ மூஞ்ச மட்டும் பார்க்கணும். ஏன்னா இங்கே ஒரு சில வேலை சாரைய பாட்டில் வச்சு வீடியோ போடுதா, சீரட்டை வச்சு குடிச்சு வீடியோ போடுதா, அவுத்து போட்டு இப்படிங்க இப்படிங்க. உனக்கு அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல. இங்கே நான் வந்து உனக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆறுதலி பயல நான் அப்படித்தான் பதிவு போடுவேன். நீ பிடிச்சா பாரு, இல்லை நாடுக்கிட்டு சாவு. ஆவாச பதிவு ஆவாச பதிவு. கவட்டை கணச்சை கவட்டை பிடிச்சி கிழிச்சு விடுங்க கிழிச்சி செத்தாறுதலி. அதனா கஞ்சா வியாபாரம் பார்க்கலாங்க, கஞ்சா வளர்ப்பு வளர்க்கலாங்க. உங்களுக்கு பார்க்க எல்லாம் இந்த பிள்ளைகளை பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? பைத்த பார்க்க முட்டா பயில்வா. இல்லை என்னல வடக்கே வடக்கே வடக்கேன்னு எழுதி எழுதி போட்டுக்கிட்டே இருக்கிய. ஆ வடக்கே இவனை ஊருக்குள்ள லாந்த விடாதாங்க, அடிச்சு விரட்டுங்க. யாரில் வடக்கேன்? நான் பேசுகிற பார்க்க ஒன்றும் தெரியல. நான் பச்சை தமிழம்ல. என்ன விரட்டுதானே வர சொல்லு, நான் தூக்கி போட்டு வாயிலே மூச்சு போடுதேன். செத்தாரு தெரியல. வடக்கே வடக்கேன்னு எழுதி எழுதி போட்டுக்கிட்டே இருக்கானுங்க பியாதியில் எடுத்தவனுங்க. ரொம்ப கத்தாதீங்க, குண்டு மூக்கு வெளியே வெளியே வந்துடும். மூக்கு வெளியே வெளியே வந்துருமா? அது என்ன குண்டு நினச்சிக்கிட்டு இருக்க நீ? மூக்கு வெளியே வெளியே வர்றதுக்கு இவ்வளோ வாய் வெளியே வெளியே வந்தது, இப்போ மூக்கு வெளியே வெளியே வருதோ? வாழை சீனி போடுறதே அள்ளி தின்னுட்டு போ. ஆறுதல் கூண்டு மூக்கு வெளியே வருமா குண்டு? இல்லை ஏன் மண்டக்கு இருக்கா அந்த இருக்கா? நாடுக்கிட்டு சாவுல நீ. மூக்கு வெளியே வா, இது வெளியே தான் வரும். இல்லை நேத்தானே சொன்னேன், ஒரு டூ எயிட் மயிரும் போலண்டா, நீ மூடிக்கிட்டு இதை அமைக்கிக்கிட்டு இருன்னு சொன்னோம்ல. இது என்னது?
மேல இருந்து கீழே வரைக்கும் இதே தான் போட்டுக்கிட்டு இதே வேலை சொல்லியா தான் இருந்திருக்கிய. காலாட்டுதது கையாட்டுதது இன்னொரு தேவனே டப்பா வச்சு இப்படியே பிச்சுக்கு பிச்சுக்கு நமக்கு தான் பிச்சுக்கு பிச்சுக்குன்னு எட்டிக்கிட்டு அடிக்கி. ஆ பழத்தை அமுக்கு தான் தீயை கொளுத்தி இதுக்குள்ள போடல சட்டிக்குள்ள தீயை கொளுத்தி போடுதான். இந்த சீரட்டு சீரட்டு கொல்லி கொல்லி கட்டை தூக்கி வாக்கில் ஓட்டதுக்கு இல்லாம ஆறு தெளிவே. ஆட்டு வேலை ரொம்ப ஆட்டாத, உங்க மூஞ்ச பாக்க எனக்கு பிடிக்கல. எச்சுக்கல பயில்வா என்ன ஆட்டம் காட்டுதானுங்க. சோத்து மட்டும் பண்ணி இது என்னது? காது ஓட்டையில இருந்து ரெண்டு பீறிக்கிட்டு வெளியே போகுது, மூக்கு ஓட்டையில இருந்து ஒன்று போகுது, வாயில பழம். ஆ இதை பார்க்கும்போது உனக்கே அசிங்கமா தெரியல? அதுக்கு அசிங்கம் பிடிச்ச பயல கரிப்பயல சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போடுதான், பத்து போட்டா போடுதான், போட்டுக்கிட்டே இருக்கான். வேலை சோலைக்கு போறானான்னு தெரிய மாட்டேங்குது. ஊர் மேஞ்ச பையன் ஆறு வெளிப்ப. இது யார் என் சேத்தாலி அவனை ஏமல இந்த பாடு படுத்துதே. ஆ கொஞ்சமா புத்தியோட காங்களீங்களே. விஷப்பாம்பு செத்தாறுதலி. அது என்னல மண்ணில் படுக்க போட்டுக்க பாம்பு அங்க உள்ள சட்டிகளை என்னெல்லாம் பண்ணுது? பாம்பு என்னெல்லாம் பண்ணுது? அது எங்க உள்ள முட்டையை கொண்டு விட்டுருக்காதுல, சட்டியும் அரையும் குறையுமா கொண்டு விட்டுருக்கல இளவெடுத்தவனை ஆறுதலி. எச்சுக்கல பையனை. இல்லை என்னதுல கீழடி இழுத்து பிடிச்சி அறுக்க மாதிரியே போட்டு விட்டுட்டு இருக்கே. எவனோ என்னத்தையும் கொண்டு வரேன் கீழடி வச்சு அறுக்காங்க. ஆ ஒரு ரெண்டு பேருக்கு இதே வேலை மாதிரியா வச்சுக்கிட்டு இருக்கான். உங்க இதை பிடிச்சி இழுத்து பிடிச்சி அறுத்து போடுவேன், அறுத்து போடுவேன் இலை ஒருத்தவனை. ஏமலை இப்படி அநியாயம் பண்ணி நானுக்கு சாவுரிய கறிப்பயிர்வா. இல்லை பேப்பர் அடி இரநூத்தி ரெண்டு பேப்பர் அடி ராவு. உங்க மணிக்கட்டை பத்திரமா வச்சுக்கிட்டு இழுத்து பிடிச்சி அறுத்துற போறேன் அறுத்து.